Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ரெண்டே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய vendaikaipachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வெண்டைக்காய் பச்சடிங்க பண்ணிங்க அப்படின்னா வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான vendaikaipachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போது இந்த vendaikaipachadi பண்ணுறதுக்கு நல்லா அடுப்பு சூடானதும் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒரு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். இந்த கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டும். இது வெடித்து வந்ததுமே நான் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக பார்த்து எடுத்திருக்கேன், மீடியம் சைஸாக. அது சின்ன சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். அது கூட இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ள நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம வந்து இந்த தக்காளி ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் ரெண்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி, பெருசு இல்லை, மீடியம் சைஸ். இப்போது இந்த தக்காளி பழத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி பழத்தோட தோல் வந்து நல்லா சுருங்கி வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கினாதான் இதோட புளிப்பு சுவை அப்படியே நமக்கு இந்த வெண்டைக்காய் பச்சடியில் கிடைக்கும். ஸோ இந்த தக்காளி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் பச்சடி பண்ணுறதுக்கு. இப்போது இந்த வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெண்டைக்காய் வதங்குறதுக்கு இப்போவே நம்ம உப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு அளவு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். இப்போது மஞ்சள் தூள் மிளகாய் தூள்லாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கிரேவியாக வரணும் இல்லையா, அதுக்காக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து இந்த வெண்டைக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த மசாலாஸ் வந்து அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிங்க. இல்லைன்னா இந்த மசாலா உடனே கரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட போகிறேன். பாருங்கள், இந்த மசாலாலாம் நல்லா இதிலே கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நீங்கள் இனி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் வந்து இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இதை வேக வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இந்த வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வெந்து வரும்போது இந்த புளி ஊற்றிக்கலாம். இந்த புளி ஊற்றிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த புளியோட அந்த ஸ்மெல், பச்சை ஸ்மெல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போய் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இல்லை உடனே நீங்கள் புளி ஊற்றிட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புளியோட டேஸ்ட் மட்டும்தான் நமக்கு வரும், மற்ற டேஸ்ட் எதுவும் மிக்ஸ் ஆகி கிடைக்காது. ஸோ வந்து நம்ம நல்லா அந்த புளியோட இதெல்லாம் மாறுறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வத்த விட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. vendaikaipachadi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நல்லா சூப்பராக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த vendaikaipachadi நல்லா சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லைங்க, அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சாதமும் இந்த vendaikaipachadiயும் ட்ரை பண்ணி பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.